தேவனுக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, அவர் இருதயத்தில் ஞானமுள்ளவர், பலத்திலே பராக்கிரமமுள்ளவர். ஆமென். அது மட்டுமல்ல, பர்வதங்களை அவர் பெயர்க்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய கோபத்திலே அவைகளை புரட்டி போடுகிறார் என்று சொல்லி சொல்ல, பூமியின் தூள்களை அதிரத்தக்கதாய் அவைகளை அதன் ஸ்தானத்திலிருந்து அசைய பண்ணுகிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு கட்டளை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் கட்டளையிட்டால் மட்டும்தான் சூரியன் உதிக்கும். அவர் நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறார். அவர் வானங்களை அமேன் விரித்து, அமேன், அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகள் மேல் நடக்கிறவர். அவர் துருவ நட்சத்திரங்களையும் மிருகசீரிஷத்தையும் அருமீனையும் அமை தட்சண மண்டலங்களையும் உண்டாக்கினவர். அவருக்கு விரோதமாக நம்முடைய இருதயத்தை சிந்தனையை நாம் கடினப்படுத்தி வாழ வேண்டாம். அவருக்கென்று வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கை அவருக்கென்று வாழ்வோம். அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். அவருக்கே நாம் என்ன செய்வோம்னா தொண்டு செய்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் இந்த நாளிலே தருவதற்காக அவரிடத்தில் வேண்டுதல் செய்வோம். ஆமென்.